புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு ரிவாயத்துல வருது. ஆஹ் இங்க வந்து என்ன கேட்டீங்கன்னா இதே ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃப்லையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ் அந்த ஹதீஸ் என்ன செய்யுது, இந்த ஹதீஸ் வருகிறது. ஆஹ் அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. முதல்ல சொன்னது ஒரு ஆண் நபி இடத்துல வராங்க, வந்து என்ன சொன்னாங்க, என் தாய் மூத்தா போயிட்டாங்க, நோன்பு கடமையா இருக்குது, நான் அந்த நோன்பு அவங்களுக்காண்டி செய்யலாமான்னு. இப்ப இப்னு அப்பாஸ் எல்லாம் சொல்றாங்க, ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க, ஆஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன செய்யறாங்க, வராங்க. வந்து அவங்க சொல்றாங்க, இன்ன உக்தி மாத்தத், என் சகோதரி மரணிச்சிட்டாங்க, என்னுடைய சகோதரி மரணித்து விட்டார்கள், இப்போ அவங்களுக்கு பகரமா நான் நோன்பு வைக்கலாமா கேட்கறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாராளமா வைக்கலாங்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஆஹ் சஹீஹ் முஸ்லிம்ல இன்னொரு ரிவாயத் வருது. நான் ஏன் நிறைய ரிவாயத் அடுக்கிறேன்னு சொன்னா, ஒரு ஆணு தன் தாய்க்காக கேட்டிருக்காங்கன்னு வருது, ஒரு பெண்ணு தன் சகோதரிக்காக போய் நபிட்ட கேட்டாங்கன்னு வருது. அதே போல ஒரு பெண்ணு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்ணை வந்து கேட்கிறாங்க, இன்ன உம்மி மாத்தத்து, என் தாய் மரணித்து விட்டார்கள், அலைஹா சௌமு ஷஹரின், அவங்களுக்கு ஒரு மாத காலம் நோன்பு இருக்குது, நான் அவங்களுக்காக அதை நிறைவேற்ற வேண்டுமான்னு கேட்கிறாங்க. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமான்னு சொல்றாங்க. அப்ப தைனுல்லாஹ் அஹக்கு பில் கலா, அல்லாஹ்வுடைய கடன் நிறைவேற்றப்படுவதற்கு மிக தகுதியானதாங்க. இது முஸ்லீம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸா என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸ்ல வந்து ஒரு பெண்மணி நபி இடத்துல வந்தாங்க, அவங்க அந்த கேள்வி கேட்கறாங்க, சலாசம் சொன்னாங்கன்னு வருது. அப்போ ஒரு ஆண் நபி இடத்துல கேட்டாங்கன்னு வருது, ஒரு பெண் தன் சகோதரிக்காக நபி இடத்துல கேட்டாங்கன்னு வருது. அதே போல ஒரு பெண்ணே தன் தாய்க்காக கேட்டதாகவும் என்ன செய்யுது, ஹதீஸ்ல வருது. இப்ப இந்த ஹதீஸ்ல வந்த அனைத்து தகவல்களுமே, நான் சொன்ன அனைத்து தகவல்களுமே என்ன அறிவிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து தர்மம், வஹாபிகள் என்ன சொன்னாங்க, தர்மம் தான் போய் சேரும், துவா செஞ்சா துவா தான் போய் சேரும். வேற என்ன சொன்னாங்க அப்படின்னா இல்மு, பயனுள்ள இல்மு தான் போய் சேரும்னாங்க. இப்போ ஹஜ் என்பது என்னது, அது தர்மமா? அது தனி ஒரு வணக்கம். நோன்பு, நோன்பு இருக்குது, நோன்பு என்பது அது என்னது, நோன்பு, அது ஒரு தனி ஒரு வணக்கம். அந்த தனி வணக்கத்தை தனி வணக்கத்தை என்ன செய்யறாங்க, ஆஹ் நபி அந்த ஒரு ஒருவர் செய்யறாங்க, அதனால் மற்றவருக்கு அந்த பயன் கிடைக்குதா இல்லையா? இறந்து போனவருக்கு அந்த கடமை நீங்கதான் இல்லையா? பயன் கிடைக்குது. இப்ப நான் சொன்னது நோன்பு பத்தி சொன்னேன். அதே மாதிரி ஹஜ்ஜை பத்தி ஹதீஸ்ல வருது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹசாம் குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இன்ன ஃபரீலத்தல்லாஹி அலா இபாதிஹி ஃபில் ஹஜ்ஜி அதரக்கத்து அபி ஷைഖனா ஷைഖன் கபீரா, அல்லாஹ் அந்த அடியானுக்கு விதித்த கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ் இருக்கிறதே, அந்த ஹஜ் வந்து என்னுடைய வயோதிகரான தந்தைக்கு கடமையாகிவிட்டது. ஆனால் யசுபுத்தால ராஹிலத்தி, அவரால் வாகனத்துல சரியா கூட அமர முடியாது, அவர் கஷ்டம், அவருக்கு ஹஜ்ஜை நிறைவேற்றுறது கஷ்டம். அப்ப அஹஜ்ஜு அப்ப அஹுஜ்ஜு அன்ஹு, அவருக்காக நான் ஹஜ்ஜை செய்யலாமான்னு கேக்குறாங்க.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் அப்படிங்கிறாங்க, ஆ செய்யலாங்கிறாங்க. இப்ப இங்கேயே நம்ம சொல்றோம், ஒருவருக்காக பிறர் என்ன செய்யறாங்க, அமல் செய்யறாங்க, அது அவருக்கு என்ன செய்யுது, பயனளிக்குதுன்னு வருது. நான் சொன்ன அந்த ஹதீஸ் புகார்ல ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூணாவது ஹதீஸாக வருகிறது. அதே போல வந்து ஆஹ் ஜுஹைனா என்கிற ஆஹ் குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க, வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரவர்களே, இன்ன உம்மி நதரத்தான் தஹுஜ்ஜ ஃபலம் தஹுஜ்ஜ ஹத்தா மாத்தத். என் தாய் வந்து ஹஜ்ஜி செய்யணும்னு நேர்ச்சி வச்சிருந்தாங்க, ஆனா ஹஜ்ஜி செய்யாமலே மூத்தா போயிட்டாங்க. அப்ப அஹுஜ் அன்ஹா, என் தாய்க்காக நான் ஹஜ்ஜி செய்யலாமா கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம் ஹுஜ்ஜி அன்ஹா, ஆ தாராளமா அவங்களுக்காக நீ ஹஜ்ஜி செய்யுங்க, அதுதான் நிறைவேற்றப்படுவதற்கு மிக தகுதியானது அப்படின்னாங்க. இது புகாரில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக வருகிறது. அப்ப இது வரைக்கும் நம்ம சொன்ன ஹதீஸை பாருங்களேன், வந்து இறந்து போனவரா இருக்கட்டும், உயிரோடு உள்ளவரா இருக்கட்டும், ஒருவருக்காக பிறர் செய்கிற அமல் பயனளிக்குமா பயனளிக்காதான்? இறந்தவருக்காகவும் பிறர் செய்கிற அமல் போய் பயனளிக்குது. ஹஜ்ஜி என்பது என்ன சதக்காவா? ஹஜ்ஜி என்பது தனி ஒரு இல்மா? ஹஜ்ஜி என்பது வெறுமனே துவாவா? அப்ப அங்க பேசப்பட்டது எதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறந்தவரின் அமல் நின்று போறதுதான், அடுத்தவரின் அமல் நின்று போறது பத்தி அல்ல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல, சொல்லல. அப்ப அடுத்தவரின் அமல் இறந்து போனவருக்கு வந்து அது பயனளிக்குமா பயனளிக்காதா? நான் செய்கிற நல்ல அமல் என் உற இறந்து போன உறவினர்களுக்கு பயனளிக்குமா பயனளிக்காதா? அது என்ன செய்யும், பயன் அளிக்கும் என்பதை நாம் சொன்ன அந்த ஹதீசுகள் எல்லாம் அறிவிக்கிறது. அப்ப ஒரு நன்மையான காரியத்தை ஒருவர் செய்கிறார், அது எந்த வகையான நன்மையாக இருந்துட்டு போட்டுமே, எந்த வகையான நன்மையா இருக்கட்டும். ஒரு தான தர்மம் செய்கிறார், இறந்து போனவர் செய்யல, வேறொருவர் செய்கிறார், தான தர்மம் செய்கிறார், அந்த நன்மை யாருக்கு சேர்க்கிறாரு? இறந்தவருக்கு சேர்க்கிறார், நன்மையான காரியம் தானே. அதே போல இறந்து போனவருக்காக வந்து நோன்பு நோன்பு வைக்கிறது, இது நன்மையான காரியம் தானே. இறந்து போனவருக்காக அந்த ஹஜ்ஜை நினைச்சு அவருக்கு அவருக்கு பயன் அளிக்கிறது நன்மையான விஷயம் தானே. அப்போ ஒரு நன்மையான விஷயம்னு வரும்போது குர்ஆன் ஓதுறது நன்மையான விஷயமா தீமையான விஷயமா? இதுக்கு தனியாக ஆதாரம் வைக்கணுமா? எங்க மார்க்கத்துல குர்ஆன் என்பது நன்மையான விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு எழுத்துக்கு பத்து நன்மை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு மிக முக்கியமான ஒரு நன்மை பெற்று தரக்கூடிய ஒரு காரியம் தான் குர்ஆன் ஓதுறது. அப்போ குர்ஆன் ஓதுனா அதனுடைய நன்மை இறந்து போனவருக்கு சேர்த்து வைக்கமா முடியாதா என்பதுக்கு தனி ஒரு ஆதாரம் வைக்கணுமா கேட்கிறேன். இந்த ஆதாரமே போதுமானது இல்லை. சரி, அடுத்து இருந்தாலும் ஒரு சில செய்திகளை நினைவூட்டலுக்காக சொல்ல வரேன். ஏன்னா மார்க்கத்தை எந்த அளவுக்கு நம்ம விளங்கி நம்ம முடிஞ்ச அளவுக்கு இறந்து போனவர்களுக்கு நம்மளால என்ன உதவி செய்ய முடியுமோ பயனளிக்கணுமோ பயன் செஞ்சிடணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் இப்னு அப்துல்லா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு சமயம் நாங்க சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க வஃபாத்தான பொழுது நாங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அந்த ஜனாசாவுக்கு போறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. நடத்திட்டு அதுக்கு பிறகு அந்த சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கபூர்ல அடக்கம் செய்யப்படுது. கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டு எல்லாம் சரி, கபூர்லாம் சரி செய்யப்பட்ட பிறகு இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூர் பக்கத்துல நின்னுக்கிட்டு சப்பஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீஹ் சொன்னார்கள்.
அப்போ ஃபசப்பஹனா தவீலன், நாங்களும் நீண்ட நேரம் தஸ்பீஹ் சொல்லிட்டே இருந்தோம். சும்மா கப்பர, பின்பு ஸல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொன்னார்கள். ஃப கப்பர்னா, நாங்களும் தக்பீர் சொன்னோம். அப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க நபி இடத்துல கேட்கிறோம், யா ரசூலல்லாஹ் லிம சப்பஹத சும்ம கப்பர்த, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே எதற்காக நீங்கள் தஸ்பீஹ் செய்தீர்கள், தக்பீர் சொன்னீர்கள்? அப்ப மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லக்கத் தலாயக அலல் அலா ஹாதல் அப்தி ஸாலிஹி கப்ருஹு, இந்த சாலிஹான அடியாருக்கு கபூர் நெருக்கடியாக ஆனது, ஹத்தா ஃபர்ரஜஹுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அன்ஹு. நான் ஏன் தஸ்பீஹ் ஓதுன தக்பீர் சொன்னேன்னு சொன்னா, அல்லாஹ் அவருடைய கபூரிலே விசாலத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக, அதுக்காகத்தான் தஸ்பீஹ் சொன்னேன், தக்பீர் சொன்னேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல பதினாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆதாரபூர்வமான ஹதீஸ். நான் என்ன சொல்றேன், ஒரு கபூர் நெருக்கடி வருது, இப்ப நபி என்ன செய்யறாங்க, தஸ்பீஹ் சொல்றாங்க, சஹாபாக்களும் தஸ்பீஹ் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, தக்பீர் சொல்றாங்க, சஹாபாக்களும் தக்பீர் சொல்றாங்க. இது ஒரு நல்ல அமலா இல்லையா? இந்த நல்ல அமலு அந்த இறந்து போன அந்த சஹாபிக்கு பயன் அளிச்சுச்சா இல்லையா? பயன் அளிக்குதே. இது இறந்து போனவர் செஞ்ச அமலா அல்லது மற்றவர் செய்கிற அமலா? மற்றவர் செய்கிற அமல் தானே. அப்ப மற்றவர் ஒரு நல்ல சாலிகான நல் அமல் நன்மையான காரியத்தை செஞ்சு செஞ்சா அது இறந்தவருக்கு என்ன செய்யும், பயன் அளிக்கும் என்பதில் என்ன கருத்து முரண்பாடு இருக்குன்னு நான் கேட்கிறேன். இது தஸ்பீஹுக்கே இப்படின்னா, தக்பீருக்கே இப்படின்னா, குர்ஆனுக்கு அது எவ்வளவு நன்மை, எந்த அளவுக்கு அது பயனளிக்கும்? நான் இன்னொரு செய்தி ஒரு செய்தி சொல்றேனே. அதாவது ஆஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் உள்ள ஒரு தோட்டத்தை கடந்து போறாங்க. ஒரு தோட்டத்தை கடந்து போகும்போது ஃபஸமிஅ சௌத்த இன்சானைனி யுஅத்தபானி ஃபி குபூரிஹிமா, அப்போ வந்து ஒரு கபரை கடந்து போறாங்க. ரெண்டு மனிதர்கள் வந்து கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த கபூர்ல அடக்கம் செய்யப்பட்ட அந்த மனிதர்கள் வேதனை செய்யப்படுகிற சத்தத்தை நபி கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, யுஅத்தபானி, இந்த இரண்டு கபூர்ல உள்ளவர்கள் அதாபு செய்யப்படுகிறார்கள், அதாபு செய்யப்படுறாங்க. நான் ஹதீஸை சுருக்கியே சொல்றேன். அப்போ வந்து மாநபி ஸல்லல்லாஹு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அது அதாபு செய்யப்படுறதுக்கு காரணம் சொல்றாங்க. அதில் ஒருவர் காண அஹதுஹுமா லா யஸ்தத்திரு மின் பௌலிஹி, இந்த கபூர்ல ஒரு ஆளு அவர் வந்து வாழ்ந்த கா வாழ்ந்த காலகட்டத்துல சிறுநீர் கழிக்கும் போது மறைவா போய் இருக்கிறது இல்ல, மறைவா இருக்கிறது இல்ல, அதனால் இவர் தண்டிக்கப்படுகிறார். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ கானல் ஆஹரு எம்சி பின் நமீமத்தி, இன்னொரு ஆள் வந்து அவர் வாழ்ந்த காலகட்டத்துல புறம் பேசி திரிந்தார்.
ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுத்துற கோல் மூடிக்கிட்டு தெரிஞ்சாரு, அதனால அவர் அதாப் செய்யப்படுகிறார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்களா. சும்மா தஆ பி ஜரீதத்தின், ஒரு பேரித்த மட்டையை கொண்டு வாங்கன்னாங்க. கொண்டு வந்துட்டு அப்புறம் என்ன செய்யறாங்க, இப்ப கசரஹா கிஸ்ரத்தைன், அதை ரெண்டு துண்டா உடைக்கிறாங்க. இப்ப வலா அலா குல்லி கபரி மின்ஹுமா கிஸ்ரத்தன், இந்த இரண்டு கபூர்ல ஒவ்வொரு கபூர்லையும் ஒவ்வொரு இதை கொண்டு நட்டுறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ் லிம ஃபஅல்த ஹாதா, ஏன் இதை செய்றீங்கன்னு கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஅல்லஹு யுகஃஃபஃப அன்ஹுமா மாலம் தைபஸா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இரண்டு பச்சை மட்டைகள் அது காயாமல் இருக்கும் காலமெல்லாம் இந்த கபூர்ல உள்ளவங்களுக்கு வேதனை குறைக்கப்படுகிறது. சரியா? இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் புகாரில இருநூத்தி பதினாறாவது ஹதீஸாக, ஆறாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸாக, இன்னும் பல இடங்கள்ல வருது. முஸ்லீம் ஷெரீஃப்ல இந்த ஹதீஸ் வருது. இப்ப நல்லா கவனிங்களேன், அதான் செய்யப்படுறாரு. பச்சை மட்டையை கொண்டு அங்க கொண்டு நட்டின உடனே அதை அவருக்கு என்ன ஏற்படுதான்? அதாபு குறைக்கப்படுதான், லேசாக்கப்படுதான். சரி, அந்த பச்சை மட்டை நட்டுறதுனால அதாபு ஏன் குறைக்கப்படுது? அதனுடைய காரணம் என்ன, பின்னணி என்ன? மாபெரும் ஹதீஸ் கலை வல்லுனர் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸினுடைய சஹீஹ் புகாரினுடைய இந்த ஹதீஸினுடைய விரிவுரையில் அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இன்னஹு யுசப்பிஹு மாதாம ரத்துபன், அந்த பச்சை மட்டை ஈரமாக இருக்கும் காலமெல்லாம் அது தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறது. எனவே இப்போ யஹசுலு தஹ்ஃபீஃப் பி பரக்கத்தி தஸ்பீஹ், அந்த பச்சை மட்டை இருக்கு பாருங்க, அதனுடைய தஸ்பீஹினுடைய பரக்கத்தினால கபருக்கு வேதனை குறைக்கப்படுதல் என்பது கிடைக்கிறது சொல்லிட்டு சொல்றாங்க. இதன் அடிப்படையில் இதன் அடிப்படையில் ஒகதாலிக ஃபீமா ஃபீஹி பரக்கத்து திக்ரி ஒ திலாவத்துல் குர்ஆனி மின் பாபில் அவுலா, பச்சை மட்டையுடைய தஸ்பீஹுக்காகவே கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டவருடைய வேதனை குறைக்கப்படுகிறது என்று சொன்னால், உயிரோடு வாழக்கூடிய ஒரு மனிதன் திக்ர் செய்யறான் பாருங்க, அந்த திக்ருனுடைய பரக்கத்தினால அது வேதனை குறைக்கப்படுமா குறைக்கப்படாதா? திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுகிற காரணத்தினால அந்த இறந்து போனவருக்கு வந்து அது ஃபாய்தா கிடை பயன் கிடைக்குமா கிடைக்காதா? இவ்வாறு கிடைக்கும் என்பது மின் பாபில் அவுலா, மிக ஏற்றமான வழிமுறைன்னு சொல்லுங்கிறாங்க. மிக ஏற்றமான வழிமுறை பிரகாரம் நீங்க திக்ரு செஞ்சு நன்மையை சேர்த்துக்கலாம், சேர்த்து வைங்க. குர்ஆனை ஓதுறதன் மூலமாக நன்மையை சேர்த்து வைக்கணும்னா சேர்த்து வைங்க. நான உயிரற்ற ஒரு ஜட பொருள். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், துசப்பிஹு லஹு சமாவாத்து சப்உ வல் அர்து வமன் ஃபீஹின்ன, ஏழு வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவர்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றன. ஒய்மின் ஷையின் இல்லா யுசப்பிஹு பிஹம்திஹி, உலகத்தில் உள்ள எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது அல்லாஹ்வை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றன. உலாக்கின் லா தப்கஹூன தஸ்பீஹகும், ஆனா நீங்க அதை தஸ்பீஹ் செய்யறதை விளங்க மாட்டீங்க. அப்ப பச்சை மட்டையை கொண்டு இவங்க நட்டும் போது அது தஸ்பீஹ் செய்கிறது என்ற விளக்கம் சரிதானே?
அப்ப அல்லாம இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்ற மாபெரும் மேதைகள் வந்து அதுக்கு காரணம் தருகின்ற பொழுது அது தஸ்பீஹ் செய்து அதனுடைய பரக்கத்தினாலேயே வேதனை குறைக்கப்படுகிறது என்று சொன்னால், திக்ரினால், திக்ரினுடைய பரக்கத்தினால், குர்ஆன் ஓதுவதன் பரக்கத்தினால் மிக ஏற்றமான வழிமுறை பிரகாரம் அந்த இறந்து போனவர்களுக்கு போய் பயன் கிடைக்கத்தான் செய்யும். அதுல மாற்று கருத்துக்கு இடமில்லைங்கிற அளவுக்கு அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதை விட நம்ம என்ன சான்று பெரிய பெரிய அளவுக்கு கொடுக்கணுங்கிறேன். மிக மிக உன்னதமான ஆஹ் ஒரு செயல்பாடு தான் எது, அதிக நன்மையை பெற்று தரக்கூடியதுதான் குர்ஆன் ஓதுதல். அதனால மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்ல போறாந்தா ஸல்லல்லாஹு இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இக்ரஉ யாசீன் அலா மௌத்தாக்கும், இறந்து போனவர்களுக்காக நீங்க யாசீன் ஓதுங்கங்கிறாங்க. யாசீன் குர்ஆனா இல்லையா? யாசீன் குர்ஆன் தானே. அப்ப குர்ஆனை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத சொல்லியிருக்காங்களா இல்லையா? குறிப்பிட்டு சொல்றாங்களே, இக்ரஉ யாசீன் அலா மௌத்தாக்கும்னு சொல்றாங்களே. இந்த ஹதீஸ் வந்து அபூதாவுதுல மூவாயிரத்து நூத்தி இருபத்தி ஒன்னாவது ஹதீஸாக, நசாயில பத்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக, இப்னு ஹிப்பான்ல மூவாயிரத்தி இரண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால வந்து சுருக்கமாக நாம் ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்வதாக இருந்தால், இறந்து போனவர்களுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாமா, நன்மையை நன்மையான காரியங்கள் திக்ரு செய்யறது, வேற ஏதாவது நன்மையான காரியங்கள் செய்யறது, குர்ஆனை ஓதுறது, இந்த ஓர் நன்மையான காரியங்கள் செய்து அதை இறந்து போனவர்களுக்கு என்ன செய்யலாமா, பயனளிக்க முடியுமா, அதன் மூலமாக நன்மை சேர்த்து வைக்க முடியுமா என்றால் தாராளமாக முடியும். வஹாபிகள் சொன்ன விளக்கம் என்பது சுய விளக்கம் தானே தவிர ஹதீஸின் அடிப்படையில் உள்ள விளக்கம் அல்ல. அவங்க சொன்ன வசனம் அதுவும் அவங்க தவறான புரித புரிதல் தான். அவங்க சொன்ன ஹதீஸும் என்ன, இறந்தவரின் அமல் நிற்கும் என்றுதான் அந்த ஹதீஸ் சொன்னதே தவிர இறந்தவருக்காக அடுத்தவர் செய்கிற அமல் என்ன செஞ்சிரும், நின்றுவிடும் என்று மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்லை. நபியினுடைய ஹதீஸ் வாழ்க்கை வரலாறு அனைத்தையும் எடுத்து பார்க்கின்ற பொழுது இறந்தவருக்காக மற்றவர் செய்கிற அமலை நபி ஆதரித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபி என்ன செஞ்சிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நமக்கு எல்லா ஆதாரமும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைக்கு பக்கபலமான ஒரு சான்று என்பதை நாம் இங்கே பதிவு செய்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சத்தியத்தை சத்தியம் என விளங்கி அதன் பிரகாரம் வாழக்கூடிய நல்ல நசீபையும், அசத்தியத்தை அசத்தியம் என விளங்கி அதை விட்டும் விலகி நடக்கும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இறந்தவருக்கு நன்மை சேர்க்க முடியுமா என்ற கேள்விக்கு தெளிவான விளக்கத்தை ஹஸரத் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இது போன்று மார்க்க சம்பந்தமான கேள்விகளை நீங்கள் அனுப்பி வைத்தால் உங்களுக்கான பதிலை அளிக்கப்படும். நிறைய கேள்விகள் வந்திருக்கிறது, ஒவ்வொன்றாக பதிலளித்து வருகிறோம். இதுவரை கேட்ட சகோதரர்கள் அனைவருக்குமே கேள்விக்கு பதில் அளிக்கப்படும் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.